வணக்கம். ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் ஆதரவாளர் வைத்திலிங்கம் பேசியிருக்கார். காலையில் தான் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஓபிஎஸ்ஸை விட்டு விலகி போக போகிறாரு, ஏன்னா ஒன்றுமே செயல்படாமல் சும்மா அப்படியே அமைதியாக இருந்தால் அவரை அவங்கள நம்பி இருக்கிற தொண்டர்கள் நிர்வாகிகள் எல்லாருமே கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அவங்க சொன்ன அந்த காரணங்களை சொல்லி தான் காலையில் வீடியோ போட்டோம். இன்றைக்கி வைத்திலிங்கம் வந்து செய்தியாளர் சந்திப்பில் சந்திச்சிருக்கிறார். 2022லேருந்து ஓபிஎஸ்ஸை கட்சியிலேருந்து தூக்கி விட்டதுலேருந்து கூட இருக்கிறது வந்து வைத்திலிங்கம் தான். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவில் ஓபிஎஸ்க்கு அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைவராக அவர் தான் இருந்துக்கிட்டு இருக்கார். ஆனால் வந்து 2021 சட்டமன்ற தேர்தலையும் சரி, 2022 நாடாளுமன்ற தேர்தலையும் எடப்பாடி எடுத்த முக்கியமான முடிவுகள்னால தான் அதிமுக வந்து தோல்வியாக போச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இன்றைக்கி அவர் தஞ்சாவூரில் செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம், அதிமுகவில் இருக்கிற தொண்டர்கள் 99% பேர் வந்து எல்லாருமே ஒருங்கிணைஞ்சணும், ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. உருவாக்குறதுக்கான முயற்சியிலும் இருக்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக வந்து ஒருங்கிணைந்த அதிமுக தான் இருக்கணும், திமுக வலுவாக எதிர்க்கக்கூடிய சக்தி அந்த ஒருங்கிணைந்த அதிமுக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை வந்து அதிமுக ஒருங்கிணைக்கக்கூடாது அப்படின்னு சிலர் வந்து சுயநலமாக எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க எடப்பாடி பழனிசாமி அவங்க பேச்சை தான் நம்புறாரு. உதாரணத்துக்கு KP Munusamy, ஜெயகுமார் இந்த போன்ற நபர்கள் ஒருங்கிணைந்த அதிமுக வந்துச்சுன்னா அவங்க இருக்கிற இடமே தெரியாது. ஏன்னா அவங்கள யாருமே கண்டுக்க போகிறதில்ல, எந்த தொண்டர்களுமே அவங்கள சீண்ட போகிறதே இல்லை. அதனால வந்து அவங்க கட்சியை அழிக்கிறாங்க, மெல்ல மெல்ல கட்சியை அழிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க பேச்சை கேட்குறாரு எடப்பாடி பழனிசாமி. முன்னாடி வந்து முகஸ்துதியாக அவங்க பேசுகிறத நம்புறாரு. இதனால தான் வந்து பிரச்சனை அதிகமாகிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வைத்திலிங்கம் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறார். அதே போல் வந்து எடப்பாடி பழனிசாமியை நீக்கிட்டு ஒரு அதிமுகவை நாங்கள் உருவாக்க விரும்பலை, எங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி முக்கியம்தான். ஓபிஎஸ் எந்த அளவுக்கு எங்களுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் வந்து விரும்புகிறோம். அவரை வந்து நீக்கிட்டு அதிமுக உருவாக்க நாங்கள் விரும்பலை. யாரையுமே வந்து கட்சியில் வெளியேற்றிட்டு நாங்கள் ஒரு புதுசாக ஒருத்தங்களை கொண்டு வர்றதுக்கு நாங்கள் விரும்பலை. அதே போல் ஒருங்கிணைஞ்ச பிறகு ஒற்றை தலைமையாக இரட்டை தலைமையாக அப்படிங்கிறத குறித்து நாங்கள் முடிவெடுப்போம். 2025 டிசம்பருக்குள்ளே இந்த முடிவு எடுக்கப்படும், ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் மென்ஷன் பண்ணார் ஒரு விஷயம் என்னென்னா, 2021 சட்டமன்ற தேர்தல், அப்புறமா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமிகிட்ட டிடிவி தினகரனையும் தேமுதிகவையும் கட்சிக்குள்ளே சேருங்க, கூட்டணிக்குள்ளே சேருங்க, கூட்டணிக்குள்ளே சேர்த்திங்கன்னா தான் நம்ம திரும்பவும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வைத்திலிங்கமும் நத்தம் விஸ்வநாதனும் எடப்பாடி பழனிசாமிகிட்ட வற்புறுத்தி இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும்ல தென் மாவட்டங்களில் என்ன நடக்குது, தென் மாவட்டங்கள் சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். குறிப்பாக நத்தம் விஸ்வநாதன் எடப்பாடி பழனிசாமி ஆதரவு மனநிலையில் இருக்கிறவர். அவரே வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தையும் தேமுதிகவையும் கூட்டணிக்குள்ளே கொண்டு வாங்க, கொண்டு வந்தீங்கன்னா நம்ம ஓரளவுக்காவது ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி கேட்கவே இல்லை. நான் தனிச்சே 150 தொகுதி ஜெயிச்சிருவேன், எனக்கு மக்கள் செல்வாக்கு அவ்வளோ இருக்குது அப்படின்னு சொன்னார். அமித்ஷா கூட்டு விட டெல்லியில் உட்கார வச்சு இங்கே பார் உளவுத்துறை ரிப்போர்ட் இது, டிடிவி தினகரன் உன்னுடைய வெற்றியை பயங்கரமாக பாதிக்கிறாரு, நிறைய இடங்களை பிடுங்கிட்டு போயிடும், திரும்ப நீங்கள் ஆட்சி அமைக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது, நம்புப்பா, இந்த மாதிரி உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லும்போது, உளவுத்துறையை பற்றி எனக்கு தெரியாதா, எதை வேணாலும் சொல்லுவாங்க, அதுக்காக அதை நம்பிட முடியுமா, நான் 150 தொகுதியில் கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி 2021 அவராக ஒரு மம்மதியோட அகங்காரத்தோடு அவர் செயல்பட்டனால 2021 அதிமுக திரும்பவும் ஆட்சி அமைக்க முடியாமல் போயிடுச்சு. திமுகவுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இனிமேல் திமுக வந்து அந்த வாய்ப்பை விட்டு கொடுத்துருமா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத அவங்க முழு மூச்சாக இறங்கி களத்தில் இறங்கி அடிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ அதை தான் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக கட்சிக்குள்ளே சேர்க்கணும், கட்சிக்குள்ளே ஒருங்கிணைப்போம், 2025 டிசம்பருக்குள்ளே இதெல்லாம் நடந்துடும், முடிஞ்சிடும், சாத்தியமாயிடும் அப்படின்னு சொல்லி வைத்திலிங்கம் ரொம்ப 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 நம்பிக்கையாக சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அதே சமயத்தில் நாங்கள் எல்லாருமே உள்ளே வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் டம்மி ஆக்கிடுவோம் அப்படின்லாம் நினைக்க வேணாம், நாங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், ஒன்றிணையணும், அதிமுக ஒன்றிணையணும், அதுதான் எங்களுடைய எண்ணமே, யாரையும் நாங்கள் பழிவாங்கணும் எண்ணம் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி வைத்திலிங்கம் இப்போ பேசியிருக்கிறாரு. ஒன்றிணைவதற்கான ஏற்பாடுகள் நடக்குதா அப்படின்னா நடக்குதா நடக்கலையா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா என்ன பேசுகிறாங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி வைத்திலிங்கம் போன்ற நபர்கள் வந்து பேசும்போது சில விஷயங்கள் புலப்படுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருங்கிணைந்த அதிமுக உருவானாதான் திமுகவுக்கு எதிராக ஒரு டஃப்பை கொடுக்க முடியும், வலுவான ஒரு அதிமுக உருவாகும் அப்படின்னு தொண்டர்கள் நினைக்கிறாங்க, எல்லாரும் நினைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி, KP Munusamy, ஜெயகுமார் இவங்க மட்டும்தான் நினைக்க மாட்டேங்கிறாங்க. குறிப்பாக உதயகுமாரும் நினைக்க மாட்டேங்கிறாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.